காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல்
கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ள நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, உந்தார உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட குழுவாக நான் தீயில் வாழ. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சே.
அடைச்சி வச்சி
விதைச்சாலும் முளைக்காது என்று நான் வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று வித போட்டு விதைத்தேனே அன்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன்.
அடக்கி வச்சி
பொழுதிருக்க
பறந்திடுச்சி போன தசை
வணக்கம். நானும் இந்த மணிவர நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ இரண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனுதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். அடியாத்தாடி, இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி, என்னை விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போன ராசா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றேன் கண் கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன். உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன். கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள கட்டி சத்த கண்டாயோ, பரபரக்கும் நெஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, திசை கேட்டாயோ. அடியாத்தாடி, ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை. கட்டுமரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை. கட்டு தறிக்கார நானும் கன்னி குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே ஒரு பொன்மானே.
அடியாத்தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி அத்தா, காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா? ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீ தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா? ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே.
நானும் தூங்கலையே.
பூ மேல உசுர வச்சேன், ஊரோடு பகைய வச்சேன், ஒத்த கிளியா
சுற்றி பறந்தே
அண்ணாந்தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். பாய் போட்ட துக்கம் வரல, உன் ஏக்கம் விடல, நீ பக்கம் வரல, மாமனுக்கு மலர்ந்து யாத்தடுத்து விழுந்து உன் நினப்பு மனச விட்டு எங்கும் மாறாது. ஊரு தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்க.
நானும் தூங்கலையே.
நீதாயே ராஜன்னு நானாக தெரிஞ்ச பின்னே நானும் பிரிஞ்சேன், நூலா தெரிஞ்சேன். அண்ணாந்தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தே. உன்னோட அப்ப கணக்கு அது தப்பு கணக்கு, நான் இப்ப உனக்கு நிலவும் உதிரும் வைகரையும் இருளும், காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரு தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீ தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, எதை போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே.
அம்மா, சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
வாருங்கள் ராஜா.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணு காப்பர் மாந்தர் தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியும் இன்றி தாய் மனம் ஒன்று.
பருமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியும் இன்றி தாய் மனம் ஒன்று. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணை தாயும் கடவுளும் ஒன்று.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
கூடுகிற செல்வமுடைய வணக்கம் அம்மா, வணக்கம்.
நல்லா இருக்கணும், எழுந்திருங்கப்பா.
ஏமா எப்போது பார்த்தாலும் அப்பா சமையல் வந்து அழுதுட்டே இருக்கீங்க, எதுக்காகம்மா?
அழாம என்னடா பண்றது? நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தை வழியெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார். எப்படியா கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்த ஆளாகிட்டேன், நல்ல முறையிலும் படிக்க வச்சுட்டேன். ஆனா உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையப்பா.
ஓ, வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கீங்களா?
ஆமா,
இந்நாட்டு மன்னர் வர சொல்லியிருக்கிறாருமா. ஒரு வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
உண்மையா சொல்ற?
ஆமா.
சரிப்பா, வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம். முதல்ல போய் மன்னரை பாத்துட்டு வா.
சரிம்மா.
போயிட்டு வா.
தங்கா, தேடி அரண்மனைக்கு போறேன்.
அண்ணா அப்படியா?
நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா வீட்லயே இருமா.
சரிங்க அண்ணா. அண்ணா நில்லுங்க, நீங்களும் இந்த மன்னர் தேடி வேலைக்காக போறீங்க.
என்ன? ஆமா
கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கணும்.
கிடைக்கும்.
வேலை கிடைச்சோன்னே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும்.
சரிம்மா.
அதுதானா தங்கச்சியுடைய ஆசை.
அப்படியா?
அம்மா அண்ணனும் வேலை தேடி போறாரு. கண்டிப்பா இன்னைக்கு அண்ணனுக்கு நல்ல மாதிரி வேலை கிடைச்சிருமா. வேலைக்கு போன உடனே முதல் மாசமே சம்பளம் வாங்கின உடனே வீண் செலவு பண்ணாம எனக்காக ஒரே ஒரு மொபைல் போன் ஆர்டர் பண்ண சொல்லுமா.
போனா
போட்டணும் அப்படியே அறிவு கட்டவன போன வேணுமா போனு.
நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்குது போனு கேக்குற அப்படின்னு அவனுக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோ.
வாங்கி தந்தீங்கன்னா நான் என்னன்னா செய்வேன்
நீ என்ன பண்ணுவ? 4 பேருக்கு நம்பர் கொடுப்பேன். அவங்க 4 பேர் உன் பின்னாடி சுத்துவாங்க. வராத வம்புலாம் வருமா.
அண்ணா? உன்னுடைய தங்கை நான் அப்பேற்பட்ட தங்கை இல்லை அண்ணா. நான் எதுக்காக மொபைல் போன் கேக்குறேன்னா, நான் வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன்.
ஓ, ஆன்லைன் படிக்க.
நீ ஒன்னும் ஆன்லைன்லாம் படிக்க தேவையில்ல, படிச்சது போதும். அவளுக்கு அறிவு இருந்தா பேசுவாளா?
ஒரே தங்கச்சிமா, நான் வாங்கி தரேம்மா.
டேய், நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வாடா.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
வாடிங்க.
அம்மா
நம்முடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, நாம இருக்கிற நிலைமையில இப்ப நம்மளுக்கு போன தேவையா? நேரம் வரும்போது நானே உனக்கு வாங்கி தரேன்.
சரிம்மா.
வீட்டுல தண்ணியே இல்ல, ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு சீக்கிரமா வாடி.
அம்மா பொழுதோட போய் தண்ணி கொண்டு வந்துடுறேம்மா.